வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் 2ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 18/7/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 10:45 முதல் 11:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:15 1:15 வரையும், பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் குளிகை நேரம். யமகண்ட நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 வரையும் யமகண்டம். சூலம் இன்று தெற்கு திசையில் சூலம். பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை மணி 6 மணிக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று இரவு 7:23 வரை துவாதிசி திதி. அதன் பிறகு திரியோதிசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:14 வரை அனுஷ நட்சத்திரம். அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 7:19 வரை பவகரணம். அதன் பிறகு இன்று இரவு 7:23 வரை பாலவகரணம். அதன் பிறகு கௌளவ கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 2:14 வரை அசுபதி நட்சத்திரமும், அதன் பிறகு பரணிய நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாளன்று நீங்கள் புதியதாக எந்த முயற்சியும் செய்யாமலும் புதியதாக எந்த பொருளும் வாங்காமல் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழல்லையும் பாதிக்காது. அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. சரிங்களா? சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் மாமூலாக என்னென்ன செஞ்சீங்களோ அந்த வேலைகள் தொடர்ச்சியாக செய்யலாம். அதில் எந்த விதமான பாதகமோ தவறோ நேராது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் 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 நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். 4670 சப்ஸ்கிரைபர்கள் இதுவரை நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய, உங்களுக்கு மனதுக்கு இனிய நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அதுக்கு இறை அருளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். 8ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தாலும் கூட உங்களுக்கு நன்மைகள் இன்று அதிகம் காணப்படும், நிறைவேறும். சந்திராஷ்டமம்னு சொல்லலாம், இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு அது சந்திராஷ்டமம் அந்த பெரிய பாதிப்பு உங்களுக்கு கிடைக்காதுங்க, கிடையாது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். அசுபதி நட்சத்திரத்துக்கு இன்றைய நாள் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்களுக்கு இல்லத்திலே மனைவியின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். எதையும் நம்மளால் முடியும், நம்மளால் சமாளிக்க முடியுங்கிற ஒரு உத்வேகம், ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மழை மாதிரி வந்தாலும் பனி மாதிரி இன்னைக்கு மாறிடும். அதனால் நீங்கள் உங்களுக்கு நன்மை தான். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படும். ஆமாங்க, உடல் நலம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. மதியம் 2 மணி வரையும் அது மாதிரி இருக்கும். 2 மணிக்கு பிறகு எறும்பு மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. குறுகுறுதுருன்னு உங்களுடைய வேலைகள், ரொட்டீன் வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதில் மாற்றம் இருக்காது. 2 மணி வரையும் கொஞ்சம் உடல்நிலையில் கொஞ்சம் சிறு சிறு தடங்கள் ஏற்படும். அதனால் அந்த 2 மணி வரலையும் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. வெளியூர் செல்வதை கொஞ்சம் அறவே தவிர்க்கலாம். வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும். சரிங்களா?
2 மணிக்கு பிறகு நல்லாவே இருக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய நாளாகவும் மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சிங்கன்னா ஒரு மிகச்சிறந்த வெற்றியாளர் நீங்கள் தான். பொறுமைக்கு கடலிலும் பொறுமை பொறுமை தான் வேணுங்கிறது இன்றைக்கி உங்களுக்கு ப்ரூவ் ஆகும். அதனால் சாந்தம், நீங்கள் சாந்தமாக இருந்தீங்கன்னா சாதித்து காட்ட பிறந்தவங்க நீங்கள் தான். மிதுன ராசி அன்பர்கள் தான். நீங்கள் கொஞ்சம் பொறுமையை மட்டும் இன்றைக்கி கடைப்பிடிச்சி பாருங்கள். இன்னைக்கு மட்டும் கடைப்பிடிங்க. நீங்கள் அதோட வெற்றியை மாலையில் பாருங்கள். அது மாதிரி யாரிடமும் விகண்டாவாதம் வேண்டாம், விவாதம் தவிர்த்துருங்க. இதை ரெண்டையும் பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தை பிறந்த உங்களுக்கு ஃபினான்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் இன்னைக்கு நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வாகனத்தில் செல்லும்பொழுது நிச்சயமாக பொறுமை பொறுமை பொறுமை, நிதானம் நிதானம் நிதானம், இது தேவை தேவை தேவை. ஆமாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து சென்றீங்கன்னா நன்மை ஏற்படுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களை பாராட்டுறதுக்கான மிகச்சிறந்த நாளாக இருக்கும். உங்களை மேலதிகாரிகள் பாராட்டுறது இல்லாமல் வீட்டிலையும் கணவன் மனைவியை பாராட்டுவதும், உங்களை மாமியார் கூட இன்னைக்கு பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மன சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு இதுதான் செய்யணுங்கிற ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பூஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்து பழைய சிக்கல்கள் அனைத்தும் மாறக்கூடிய நாளாகவும் ஒரு தெளிவு நிலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் முன்னேற்றத்துக்கு வழி தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நலனின் தேரக்கூடிய நாளாகவும் மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுதலாம். ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு உடல்நிலையில் நல்ல தேர்ச்சி அடையுது. அதனால் மனதுக்கு ஒரு சந்தோஷம், நெகிழ்ச்சி இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு சந்தோஷ செய்தி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்கள் வழியில் சிறு சிறு மனஸ்தாபம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய பொருள்கள் வாங்குவதற்காக கொஞ்சம் மனசு அலைவாயும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவர்கள் உதவி, நண்பர்கள் உதவி கூட இருக்கலாம், கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதுமை, எது புதுமை என்கிறது உங்களுக்கு தெரிய வரும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்திலே சந்தோஷம், அதனால் மனசுக்கு நிம்மதி, இதெல்லாம் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தில் குழந்தைகளுக்கு தேவையான சில பொருள்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுவீங்க. குறிப்பாக பெற்றோர்களின் ஆசி கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குங்க. அவங்களுக்கு தேவையான மாத்திரை மருந்து இதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களிடம் வந்து நல்ல ஒரு பெயர் வாங்கிறதுக்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் திறமைகள், உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும், ஆதாயம் உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்கள், அசதி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு உடல் சோர்வு கொஞ்சம் அப்பாடா இருக்கும். அதுக்காக நீங்கள் மன வருத்தம் பட வேணாம். மதியம் 2 மணி வரலையும் தான் அந்த நிலைமை இருக்கும். அதுக்கு அந்தாண்ட சுறுசுறுப்பாகிடுவீங்க, நல்லா உற்சாகமாகிடுவீங்க. 2 மணி வரலையும் உடல்நிலையை கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். மனத்திலும் ஒரு சிறு எண்ணங்கள், வேண்டாத எண்ணங்கள் தோன்றி மறையும். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. 2 மணிக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக நல்லாயிருக்கும். சரிங்களா? இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறத்துக்கான வாய்ப்பு உண்டுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல கேட்டது இன்றைக்கி கிடைக்கும். கடனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் கேட்டது கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான செய்தி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பக்தி வழியிலே, அறவழியாக பக்தி வழியிலே செல்லுவதற்கான சாத்தியக்கூறு உண்டு. இன்றைய நாளில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் வழிபாடு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. சிலர் இறைவனுக்கு வேண்டுதல் இருந்தாலும் அதை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இறை தரிசனம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகள் மாறக்கூடிய நாளாகவும் உங்களுடைய எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு, லாபம் உண்டுங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நெருக்கடி, பண நெருக்கடிலாம் மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. நிச்சயத்தில் இன்னைக்கு உங்களுக்கு பணம் வருவதற்கான சான்சஸும் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் லாபம் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாள் வியாபாரம் உங்களுக்கு கொடிகட்டி பறக்கும். நீங்கள் தான் ராஜா இந்த ஃபீல்டில். இன்னைக்கு நீங்கள் தான் கொடிகட்டி பறக்க போகிறீங்க. அதனால் அதிக லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு வழி தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செய்தொழிலில் திருப்தி காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. உங்களுக்கு திருப்தி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஆக்கம் தரும் நாளாகவும் ஊக்கம், நெஞ்சுக்கு ஊக்கம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் உங்களுடைய செயல் ஒரு உத்வேகம் பெறும், ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். இந்த நாளில் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான சூழல் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனைவியின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும், கணவன் மனைவி நெருக்கமும் ஏற்படும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக, மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஆதரவும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருந்தால் வர்றதுக்கான வாய்ப்பும் உண்டுங்க. சிலருக்கு சம்பள உயர்வு கூட இன்று கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி உறவில் நெருக்கம் உண்டுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் எண்ணங்கள் மாறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உற்சாகம் கரை புரண்டு ஓடக்கூடிய நாளாகவும் மனதிலே ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறு பிள்ளை மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் மனது எல்லாமே மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாளில் சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க.
சரிங்களா? இன்றைய நாளில் மனதுக்கு இனிய நிகழ்ச்சிகள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நடைபெறத்துக்கு சான்சஸ் இருக்குங்க. 9ஆம் இடத்துல இன்றைக்கி சந்திரன் இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் சிந்தனைகள், புதிய சிந்தனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் விஐபியோட அறிமுகம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பயணம், சிறு பயணமோ பெரு பயணமோ பயணம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. மொத்தத்தில் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருளோடு துணை செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.